எம்.பி.க்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கு சட்டமூலம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளையும் அகற்ற அமைச்சரவை தீர்மானம் என்பதான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதாவது பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதோடு 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதி உரித்தைகள் சட்டம் மற்றும் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க சட்டத்தின் ஊடாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இலங்கை பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு சட்டமூலங்களை தயாரிப்பதற்கு சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அதற்கமைய தற்போதுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருக்கும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதோடு உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட சிறப்புரிமைகளும் நீக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு கூறியிருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி சட்டம்